ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. இன்றைக்கி இந்த வீடியோ வந்து திருச்செந்தூரில் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி காலையிலே வந்து திடீர்னு ஒரு பிளானில் தான் கிளம்பி போனோம். எதுவுமே வந்து முன்கூட்டியே பிளான் பண்ணாமல் போக முடியுமா முடியாதா அப்படின்ட்டு எதுவுமே தெரியாமல் டக்குனு ஒரு யோசனை, சரி கிளம்பி போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். இப்போ வந்து நம்ம வீட்டில் நான்வெஜ் எதுவுமே எடுக்கிறதில்ல, மாலை போட்டிருக்கோம், விரதம் அப்படிங்கிறதுனால எப்போ டைம் கிடைக்குதோ அப்போம்லாம் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. ஆனால் போகிறதுக்கு வாய்ப்பே கிடைக்கல. ஏன்னா கோயில் போகிறதா இருந்தால் சும்மாவும் போக முடியாது, நம்ம தேவைகளை பார்த்துட்டு தான் போக முடியும். அதனால் இன்றைக்கி வந்து கோயிலுக்கு கிளம்பி போயிட்டோம். அங்கே போய் சேரையும் பத்து மணி போனதுமே வந்து பைக்கை வந்து கடற்கரை பக்கத்தில் நிறுத்திட்டு அப்படியே கடல் குளிக்க வந்தாச்சு. நான் வந்து கடல் குளிக்கலை, நான் கொஞ்சம் மெடிசன் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறதுனால கடல் குளிக்காண்டாம்மா, அப்புறம் ஏதாவது அலர்ஜி மாதிரி ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் குளிக்காண்டான் அப்படின்ட்டான். பையன் மட்டும் கடலில் குளிச்சுட்டு இருக்கான். நான் வந்து வெளியில் நின்று வேடிக்கை பார்த்துட்ருக்கேன். ஆனால் முன்னாடி விட கடலில் வந்து கூட்டம் ரொம்ப குறவு தான். பார்த்தா வெள்ளிக்கிழமை சாதா நாட்கள்லேயுமே நல்லா கூட்டம் இருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து ரொம்ப கூட்டம் குறவாக தான் தெரிஞ்சுது. அது இல்லாமல் இப்போ இந்த கடற்கரை வேறு ரொம்ப வித்தியாசமாகிட்டு பாருங்க. முன்னாடி பார்த்ததை விட ஏதோ கொஞ்சம் வித்தியாசமாக தெரிஞ்ச மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நியூஸ்லலாம் காமிக்கும்போது ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அந்த மண் அரிப்பெல்லாம் அதிகமாக இருந்தது. ஆனால் நாங்கள் பார்த்த டைமில் கொஞ்சம் கம்மியாக இருந்தது போல தான் தெரிஞ்சிச்சு. ஏன்னா அந்த பக்கம் பாறைலாம் இருக்குது. இந்த பாறை வந்து லேசாக தான் தெரிஞ்ச போல் இருந்து நியூஸில் காட்டும்போது ரொம்ப அதிகமாக தெரிஞ்சுது. என் பையன் வந்து குளிச்சுட்டு வந்து வெளியில் வந்து சொன்னால், குளிக்கவே முடியலம்மா, ஒரு மாதிரி இருக்குது, கால் கீழே வைக்கவே முடியலை, நிறைய துணி உள்ளே இருக்குது அப்படின்னு சொன்னான். நிறையா துணிகள் வந்து காலை காலை சுற்றிட்டு இருக்குது, குளிக்கிறதுக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்குது அப்படின்ட்டு. கடல் வந்து முன்னாடி குளிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். திருச்செந்தூர் கடலை மாதிரி எங்கேயுமே தைரியமாக குளிக்க வேண்டாம். திருச்செந்தூர் ஒன்று, குலசேகரப்பட்டினம் ஒன்று. இங்கே வந்து அலை ரொம்ப இருக்காது, குளிக்கிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் கடல் கொஞ்சம் இப்போ வித்தியாசம்தான். அது உள்ளே மக்கள் பண்ணக்கூடிய தப்பு தான். அவ்வளோ துணிகள் எல்லாமே எதுக்கு கடலில் கொண்டு போடணும், அவ்வளோத்தையும் போட்டு கடலையும் வீணாக்கிட்டாங்க. இப்போ இந்த பாறைகள் பாருங்கள், இந்த அளவுக்கு இந்த இடத்துல தெரிஞ்சது. முன்னாடி இந்த இடத்துல இப்படி தெரியாது. இது வந்து மண் வந்து அரிச்சிருக்கிறதுனால தான் அடியில் இருக்கக்கூடிய பாறைகள் வந்து அப்படி மேலே தெரியுது அப்படின்னு நினைக்கிறேன். அந்த சைடில் கோயிலை விட்டு அந்த மதில் பக்கத்தோடி தெரிகிற இடத்துலலாம் கொஞ்சம் அதிகமாக மண் வந்து அரிச்சிருந்தது. அந்த பக்கம்லாம் கொஞ்சம் கம்பு எல்லாமே கட்டி எடுத்து ரொம்ப ஆட்கள் வந்து போகாத அளவுக்கு தான் பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசங்கள் அங்கங்கே தெரிஞ்ச மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் வீட்டில் வந்ததுக்கப்புறம் நியூஸ் பார்த்தா காலையிலே அங்கே திருச்செந்தூர் கடற்கரையில் ஒரு சிலையும் எடுத்திருந்தாங்க அப்படின்னுட்டு நியூஸ் எல்லாம் பார்த்தேன். நாங்கள் போகும்போது அந்த வாய்ப்பு எதுவுமே கிடைக்கல. ஆனால் அங்கங்கே கொஞ்சம் கற்கள் எல்லாமே வித்தியாச வித்தியாசமாக தான் தெரிஞ்சது மாதிரியே இருந்தது. பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரொம்ப கூட்டம் குறவு தானே. அதே மாதிரி நாழி கிணறுல குளிக்கிற இடத்துல ரொம்ப கூட்டம் கம்மியாக இருந்தது நாங்கள் போன டைமில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நார்மலாக ஆட்கள் வந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா கடலில் வந்து நான் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா நாழி கிணறுல குளிப்பாங்க இல்லையா, இங்கே வந்து குளிக்கிறதுக்கு ஆள் கம்மியாக தானே இருக்காங்க. அதனால் அங்கேயுமே இன்றைக்கி வந்து குறவாக தான் இருந்தாங்க. நான் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன்.
துணி வந்து கொண்டுட்டு போகல இல்லையா, அதனால நாழி கிணறுல குளிக்க போகலை. எனக்கு மனசை கொஞ்சம் உறுத்திட்டே இருந்தேன், இவ்வளோ ஃப்ரீயாக இருக்க டைமில் வந்து நம்மளால் போக முடியலை அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பையன் மட்டும் நாழி கிணறுல போய் குளிச்சுட்டு வந்துட்டான். ரொம்ப வீடியோ எதுவுமே எடுக்கலை. ஏன்னா கோயிலுக்குள்ளே நம்ம ஃபோனெல்லாம் தூக்கிட்டு வீடியோலாம் எடுத்து தெரிய முடியாது, அது அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் அந்த கடற்கரை எப்படி இருக்குது அப்படிங்கிறத மட்டும் லேசாக மேலோட்டமாக வீடியோ எடுத்தாச்சு. அப்புறம் அங்கங்கே ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா பையன் ஃபோட்டோ எடுக்க வர மாட்டான், அதனால் நான் மட்டும் எனக்கு ரெண்டு ஃபோட்டோ எடுத்து கொடுமாக்கான்னு லேசாக எடுத்து கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமா அப்படியே முருகரை பார்க்க கிளம்பியாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டம் குறவு தான். ஆனால் எங்களுக்கு இது தெரியாது. இதுக்கு முன்னாடி போயிருக்கும்போது நூறுரூவா டிக்கெட் எடுத்துகிட்டு தான் நானும் பையனுமே உள்ளே போயிருந்தோம். அது ரொம்ப நாள் ஆயிட்டு. ஆனால் இன்றைக்கி ஒரு பாட்டி பூ விற்றுட்டு இருந்தவங்க அழகாக, நமக்கு யாராவது ஒருத்தர் சொல்லி கொடுத்தாக்கி ஒரு தெய்வம் மாதிரி தெரியும்ல, அந்த மாதிரி அவங்க பூ வாங்கின இடத்துல இன்றைக்கி கூட்டம் ரொம்ப குறவு தான், டிக்கெட் எடுத்து போகாதீங்க, அங்கே டிக்கெட் எடுத்தாலும் ஒரு மணி நேரம் தான், வரிசையில் நீங்கள் நின்று போனாலும் ஒரு மணி நேரம் தான் ஆகும், கூட்டம் ரொம்ப கம்மி, அதனால இந்த வாசல் வழியாக போயிருங்க அப்படின்னு அழகாக சொல்லி கொடுத்தாங்க. அவங்களுக்கு உண்மையிலே ரொம்ப ஒரு பாராட்ட சொல்லி ஆகணும். அதுக்கப்புறமா அங்கே பாட்டிகிட்ட தலையில் வைக்கிறதுக்கு பூ வாங்கிட்டு, சாமிக்கு போடுறதுக்கும் பூ எல்லாமே வாங்கிட்டு, தேங்காய் பழம் எல்லாம் வாங்கிட்டு உள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். போயிட்டு அதுக்கப்புறமா நம்ம எந்த வீடியோவுமே எடுக்க முடியாது. கொஞ்ச நேரத்தில் ஒரு மணி நேரம் கூட ஆகலை, அழகாக நீட்டாக சாமியை கும்பிட்டுட்டு சீக்கிரமாக வெளியில் வந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அன்னதானம் சாப்பிடலான்ட்டு போனோம். ஒரு பன்னிரெண்டரை ஆகிட்டு. ஆனால் நல்லா கூட்டம். அன்னதானம் சாப்பிட்ற இடத்துல மட்டும் ஏகப்பட்ட கூட்டம். கோயிலுக்குள்ளே கூட அவ்வளோ கூட்டம் இல்லை. ஏன்னா வெளியூர்லேருந்து நிறைய பேர் வந்து வேனில் வந்திருக்காங்க. அவங்க எல்லாமே முதல்ல சாப்பிட்டுட்டு கும்பிடலாம்னு நினச்சாங்களா என்னன்னு தெரியல, சாப்பிட்ற இடத்துல மட்டும் நிறைய கூட்டம். அதனால் பார்த்தோம், வெயிட் பண்ணி பார்த்தோம். நாலு டைம் உள்ள பந்தி முடிஞ்சால் தான் நம்ம சாப்பிட முடியும். அவ்வளோ கூட்டமாக இருந்து. எனக்கு அங்கே சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும், சாப்பாடு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் நான் நினச்சேன் வெயிட் பண்ணி சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு. அவன் பையன் சொன்னான், இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறதோட வீட்டுக்கே போயிடலாமா அப்படின்னா. நாங்கள் ரெண்டு பேரும் பைக்கில் தான் போயிருந்தோம். அதனால் அப்படியே கிளம்பி வந்துட்டோம். கிளம்பி வந்து வீட்டில் வந்து ஏற்கனவே காலையில் பண்ண சாப்பாடெல்லாம் இருந்தால் வயிற்றுக்கு சாப்பிட்டுட்டு, அதுக்கப்புறம் நமக்கு அங்கே கொடுத்த பிரசாதம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். இன்றைக்கி பன்னீர் இலை விபூதி பிரசாதம் இருக்குல்லையே, அது வந்து கிடச்சிது. இது வந்து இந்த ஒரு கவரோட சேர்த்து ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸு மாதிரி ஒன்றில் அது வந்து சாமிக்கு ஏதோ அந்த அபிஷேகம் பண்ணும்போது அதில் ஒரு மை மாதிரி ஏதோ எடுத்து கொடுத்துருக்காங்களாம். அதுவும் வச்சு இந்த கவரோட சேர்த்து நூறுரூபான்னு எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு கொடுத்தாங்க. நான் வந்து கேட்டு வாங்கினேன், இப்போ பன்னீர் இலை பிரசாதம் கிடைக்குமா அப்படின்ட்டு கேட்டேன். அதனால் அவங்க இதுவெல்லாம் சேர்த்து அப்படி கொடுத்தாங்க, நூறுரூபாம்மா அப்படின்ட்டு. எக்ஸ்ட்ரா நம்ம வந்து அந்த பூஜை பொருள் வாங்குறதுக்கு ஒரு நூறுரூபா கொடுக்கணும். உள்ளே வந்து ஐயர்கிட்ட நம்ம அந்த பூஜைக்கு அந்த தேங்காயெல்லாம் உடச்சி கொடுக்குறதுக்காக ஒரு நூறுரூபா கொடுக்கணும். இந்த பூஜை பொருட்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறுரூபா ஆயிட்டு. அதுக்கப்புறம் இந்த கடைகளில் பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு பொருள் வாங்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்து, அதனால் தேடி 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 பார்த்தேன். இதுதான் பாருங்கள், வேல் வந்து வாங்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக ஆசை. ஓயாமல் எனக்கு இந்த வேலை பார்க்க யார் காமிச்சாலுமே மனசுக்குள்ளே ரொம்ப ஆசையாக இருக்கும், வேல் வாங்கலையே வாங்கலையே அப்படின்ட்டு. அப்புறம் நிறைய ஆன்லைன்லலாம் தேடி தேடி பார்ப்பேன். எனக்கு இருந்தாலும் நான் வந்து திருச்செந்தூரில் போய் தான் வாங்கிட்டு வரணும், எனக்கு அப்படி ஒரு ஆசை ரொம்ப நாளாக இருந்து, நம்ம கையால் தொட்டு அதை பார்த்து வாங்கிட்டு வரணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அதுவும் ஒன்று வாங்கியாச்சு. இது வந்து ஆறு இன்ச்சில் இருக்கக்கூடிய வேலு, முந்நூற்றி ஐம்பது ரூபான்னு கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமா சின்ன சைஸெல்லாம் இருந்தது. எனக்கு அதிலலாம் பார்க்க அவ்வளோ விருப்பம் இல்லை. இதுதான் கொஞ்சம் தெளிவாக இருந்த மாதிரி இருந்தது, அதனால் இது வாங்கினேன். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் சிவன் ஃபோட்டோ வந்து கொஞ்சம் பிரேம் இல்லாமல் ஒரு படம் மாதிரி தான் இருந்தது. அதனால் ஒன்று வாங்கணும் வாங்கணுன்ட்டு பையன் சொல்லிகிட்டே இருந்தான். அதனால் இந்த ஒரு ஃபோட்டோவும் ஒன்று வாங்கியாச்சு. சிவன், பார்வதி, அதுக்கப்புறமா பிள்ளையார், முருகர் நாலு பேரும் சேர்ந்து இருக்கிற மாதிரி. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பிரசாதத்தோடு இருந்த பொருட்கள் தான். ஒரு பத்தி வைக்கக்கூடிய ஸ்டாண்டு வாங்கியிருந்தேன், அது ஒரு நூறுரூபா. இது அவ்வளோதான் நான் வந்து கோயிலில் பண்ணியிருந்த செலவு. அதுக்கப்புறமா எதுவுமே வந்து ஒரு பஞ்சாமிர்தம் வாங்கணும், இப்போ வீட்டுக்கு பொருட்கள் எதாவது வாங்கிட்டு போகணும் அப்படியே கொஞ்சம் யோசனை இருந்தது. கடைசியில் நாங்கள் கொண்டுட்டு போன பட்ஜெட் ரொம்ப குறவு தான், சரியாக போச்சு. சரி நீட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பி வந்துட்டோம். வீட்டில் வந்து சாப்பிட்டதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இந்த பன்னீர் இலை விபூதி இருக்குது பாருங்கள், அது வந்து எப்படி இருக்குது அப்படின்ட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தேன். இதுக்கு முன்னாடி ஒரு டைம் போயிருக்கும்போது கிடைக்கல. இன்றைக்கி என்னென்னு தெரியல, கூட்டம் குறவாக இருந்தனால நமக்கு கிடைச்சிருக்கலாம். இப்போ இந்த இதை அப்படியே ஓப்பன் பண்ணி பார்த்தேன். இது வந்து அப்படியே மென்று சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அதனால் இதை வந்து அப்படியே பத்திரமா எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து அப்படியே பூஜை ரூமில் எடுத்து வச்சுட்டேன். அடுத்த நாள் காலையில் தான் நான் இதை எடுத்து சாப்பிட போகிறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து வயிறெல்லாம் நல்லா ஃபுல்லாக இருக்குது. இதை சாப்பிட்டா அதோட பவர் வந்து நமக்கு கிடைக்குமா என்னென்னு தெரியலை. எனக்கு ஒரு எண்ணம் அப்படி, எப்பவும் சாப்பிடலாமா என்னென்னு தெரியலை. இருந்தாலும் நம்ம வந்து ஏதாவது இந்த மாதிரி மூலிகைகள் இல்லைன்னா மருந்து மாதிரி ஏதாவது எடுத்தாலுமே கொஞ்சம் வெறும் வயிற்றுல எடுத்தோன்னா அது நம்ம உடம்புல சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நான் அப்படியே வந்து வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் தான் இதை எடுத்து வந்து சாப்பிட்டேன். இது சவிச்சு சாப்பிடும்போது கொஞ்சம் கசப்பாக தான் இருந்தது. ஆனால் திருநீர் பாருங்கள், சுத்தமான திருநீர் உள்ளே இருந்தது, எந்த ஸ்மெல் எதுவுமே கிடையாது. அப்படியே நல்லா நறு நறுன்னு மென்று சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டே கொஞ்சம் கசப்பாக தான் இருந்தது, பிரச்சனை இல்லை, சமாளிச்சாச்சு. எவ்வளவோ மாத்திரை மருந்து தொடர்ந்து நாலு வருஷமாக எடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். நமக்கு வந்து இது ஒன்றும் பெரிய விஷயமா தெரியலை. அவ்வளோந்தாங்க இன்றைக்கி இந்த வீடியோவில் திருச்செந்தூருக்கு போயிட்டு வந்தேன். ஒரு சூப்பரான அனுபவமும் கிடச்சிது. நீங்கள் யாரெல்லாம் திருச்செந்தூருக்கு போயிருக்கீங்க, அந்த விபூதி பிரசாதம் உங்களுக்கு கிடச்சிதா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு, நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.